MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் நூறு கோடிக்கும் மேல் கல்லா கட்டிய திரைப்படங்கள் பற்றி இப்போது பார்க்கலாம். சன் பிக்சர்ஸ் நிறுவனம் இரண்டாயிரத்தி எட்டில் சினிமா தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கியது. இதுவரை பத்து படங்கள் ரிலீஸ் ஆகியுள்ளது. என்னென்ன படங்கள் பார்க்கலாமா? எந்திரன். இரண்டாயிரத்தி பத்தில் வந்த எந்திரன் படத்தை முதலில் தயாரித்தது சன் பிக்சர்ஸ். டைரக்டர் சங்கர், ரஜினி இரண்டாவது முறையாக இணைந்தனர். இதற்கு எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருந்தது. இதற்கு முதலில் வந்த சிவாஜி படம் செமமாசாக இருந்தது. எந்திரன் இது ஒரு சயின்ஸ் படமாக இருந்தாலும் எல்லோருக்கும் புரிகிற மாதிரி எளிமையாக எடுத்திருந்தார் சங்கர். இந்த படத்தோட பட்ஜெட் நூற்றி ஐம்பது கோடி. உலகளவில் முன்னூறு கோடிக்கு மேல் இந்த படம் வசூலை வாரி குவித்தது. சன் பிக்சர்ஸ்க்கு முதல் படமே மிகப்பெரிய லாபத்தை கொடுத்தது. அடுத்தது சர்க்கார். ஏ ஆர் முருகதாஸ் விஜய் காம்போவில் மூன்றாவது முறையாக வந்த படம் சர்க்கார். துப்பாக்கி, கத்தி என இரு படங்களுமே செமமாஸ். அதனால் இந்த படத்திற்கும் ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த படத்தோட வசூல் இருநூற்றி அறுபது கோடி. இதுவும் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பு. அடுத்தது ரஜினியின் பேட்டை. இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரஜினியின் பேட்ட படத்தை சன் பிக்சர்ஸ் தயாரித்தது. ரஜினியின் நூற்றி அறுபத்தி ஐந்தாவது படம். கார்த்திக் சுப்புராஜ் முதல் முறையாக ரஜினியுடன் கைகோர்த்துள்ளார். அனிருத்தின் பாடல்கள் செம மாஸ். சண்டை காட்சிகளும் சும்மா பொளந்து கட்டியது. இதன் பட்ஜெட் எண்பத்தி ஐந்து கோடி, வசூலோ நூற்றி ஐம்பது கோடி. அடுத்தது காஞ்சனா த்ரீ. இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் சன் பிக்சர்ஸ் தயாரித்த படம் காஞ்சனா த்ரீ. ராகவா லாரன்ஸும் சேர்ந்து தயாரித்துள்ளார். இவர் தான் இயக்கி ஹீரோவாகவும் நடித்திருந்தார். ஐம்பது கோடிக்கும் குறைவான செலவில் தயாரானது. வசூல் உலகளவில் நூற்றி முப்பது கோடி. அடுத்தது இரண்டாயிரத்தி பத்தொம்போது செப்டம்பரில் சிவகார்த்திகேயனின் நம்ம வீட்டு பிள்ளை படத்தை சன் பிக்சர்ஸ் தயாரித்தது. பாண்டிராஜ் இயக்க டி இமான் இசையமைத்திருந்தார். படம் கலவையான விமர்சனம் தந்தது. நாற்பது கோடியில் தயாரான இந்த படம் உலகளவில் எழுபது கோடியை வசூலித்தது. இது ஆவரேஜ் ஹிட்.
அடுத்தது அண்ணாத்த. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சிறுத்தை சிவா ரஜினியுடன் கைகோர்த்த படம் அண்ணாத்த. டி இமான் இசையமைத்துள்ளார். சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் நூற்றி எண்பது கோடி செலவு, வசூலோ இருநூற்றி நாற்பது கோடிக்கும் மேல். இதுவும் ஆவரேஜ் ஹிட். அடுத்தது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் வெளியான படம் எதற்கும் துணிந்தவன். சூர்யாவின் நாற்பதாவது படம். பாண்டிராஜ் டைரக்ட் செய்துள்ளார். டி இமான் இசையமைத்திருந்தார். சன் பிக்சர்ஸ் எழுபத்தி ஐந்து கோடியில் தயாரித்து உலகளவில் இருநூறு கோடி வரை வசூலித்ததாம். அடுத்தது பீஸ்ட். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஏப்ரல் மாதம் விஜயின் பீஸ்ட் படத்தை சன் பிக்சர்ஸ் தயாரித்தது. இது விஜயின் அறுபத்தி ஐந்தாவது படம். இதை முதலில் ஏ ஆர் முருகதாஸ் இயக்க இருந்ததாம். அவர் சம்பளத்தை குறைக்காததால் நெல்சன் திலீப்குமார் இயக்கினாராம். அனிருத் இசையில் பாடல்கள் பட்டைய கிளப்பின. நூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட், வசூலோ இருநூற்றி ஐம்பது கோடிக்கும் மேல். அடுத்தது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆகஸ்ட் மாதம் தனுஷின் நாற்பத்தி நான்காவது படமான திருச்சிற்றம்பலத்தை சன் பிக்சர்ஸ் தயாரித்தது. மித்ரன் ஆர் ஜவஹர் இயக்கினார். அனிருத் இசையில் பாடல்கள் செமஹிட். முப்பது கோடி ரூபாய்க்கும் குறைவான செலவில் எடுத்த எடுக்கப்பட்ட படம். வசூலோ நூற்றி பத்து கோடி வசூலை அள்ளியது. அடுத்தது ஜெயிலர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வெளியான ஜெயிலர் தான் சன் பிக்சர்ஸ்க்கு சமீபமாக முத்தாய்ப்பாக வந்த படம். ரஜினியின் நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது படம். நெல்சன் திலீப்குமார் இயக்கியுள்ளார். அனிருத் இசையில் பாடல்கள் பட்டைய கிளப்பின. இருநூறு கோடி பட்ஜெட், ஆனால் உலகளவில் வசூல் அறு அறுநூறு கோடிக்கு மேல். இதுவரை எந்த படமும் இந்த வசூலை எட்டியது இல்லையாம். அடுத்தது ராயன். தனுஷின் ஐம்பதாவது படமான ராயன் தான் சன் பிக்சர்ஸின் அடுத்த படைப்பு. பவர் பாண்டிக்கு பிறகு தனுஷ் இயக்கி நடிக்கிறார். எஸ் ஜே சூர்யா, செல்வராகவன் உள்பட பலரும் நடித்துள்ளனர். ஏ ஆர் ரகுமான் இசையமைக்கிறார். இதுவும் கண்டிப்பாக சன் பிக்சர்ஸ்க்கு நல்ல லாபத்தை கொடுக்கும் என்றே தெரிகிறது. நேயர்களே, அடுத்து ஒரு சுவாரஸ்யமான தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.